அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்ப ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலே ஜென்மசனியுடைய தொடக்கம் ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மிகப்பெரிய அளவுல கஷ்டங்களையும் துன்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்குதுங்க. ஆனா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலுமே உங்களுடைய வாழ்க்கையில அந்த சனி தோஷம் முழுவதுமாக நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க போகுது. இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டிருந்தாலும் சரிங்க, அது எப்படியாவது பிரச்சனையாகவே முடியக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்தார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் அப்படின்னு புதியதா ஒரு பிரச்சனை வருதே தவிர இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தபடியாகவே இல்லைங்க. புது முதமா புதுசு புதுசா ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே பார்த்தீங்கன்னா உருவாக்கும் போது அதை முதல்ல கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறது தான் இந்த கும்பராசிக்காரர்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை வருதோ அது எல்லாமே முதல்ல இவங்களுக்கு தான் கொடுப்பார் கடவுள். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் இருந்த காலங்கள்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இந்த கும்பராசிக்காரர்கள் நிறைய பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பயம் மட்டும்தான் இருந்துச்சு இவங்களுக்கு. ஆனா இனி எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளும் மாற்றங்களும் ஏற்பட போகுது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் இழந்துட்டு ரொம்ப மனதளவுல பரிதவிக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க தொலைச்சிட்டு மன தளவுல அதிகமா வேலைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. கும்பராசி நாளே நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஜென்ம சனி மூலியமா நிறைய விதமான கஷ்டங்களை மட்டுமே இவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, வாழ்க்கை மாற்றம் இல்லாம. ஆனா இனியும் அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது எதெல்லாம் நடக்காதுன்னு ரொம்ப காலமா அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் உங்களுக்கு இருக்கும். ஆனா மாறலைன்ற வருத்தம் அதை விட அதிகமா இருந்துச்சு இல்லை. இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான ஏற்ற நேரம் காலங்கள் என்பது வந்துருச்சு. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது, மாறிடும், நிச்சயமா மாறிடும். இனியும் நீங்கள் எதை நினைச்சும் அதிகமா வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் இருக்க போகுதெல்லாம் இந்த ஒரு பதவியில தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, கும்ப ராசிக்கார நேயர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள் எப்போதும் உங்களை மட்டுமே குறை சொல்வதும் உங்களிடம் மட்டுமே புதுவிதமான யோசனைகளை வைத்து சண்டை போடுவதும் என்றும் இருந்துகிட்டே இருப்பார்கள். குடும்பத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு மட்டும் கிடைக்க விடாம பண்ணுவாங்க. அது எல்லா விதத்திலையும் சரி உங்களுக்கு தடுப்பாகவே வந்து நிற்பாங்க உங்களுடைய குடும்பத்தார்கள். உங்களுக்கு கோபம் அந்த அளவுக்கு வரும். ஏன் குடும்பத்தார்கள் இப்படி இருக்காங்களே, ஏன் இதனால இந்த அளவுக்கு மோசமா இருக்காங்க ஏன் குடும்பத்தார்கள், எனக்குன்னு மட்டும் வந்துட்டா எல்லாத்தையுமே அவங்க என்கிட்ட இருந்து பறிக்கணும்னு தான் முயற்சி பண்றாங்களே தவிர எனக்கானதை எதையும் கொடுக்கணும்னு இவங்க ஆசைப்படுறதே கிடையாது. நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டனோ அதை தவிர்த்துட்டு எப்படிப்பட்ட வே வாழ்க்கை எனக்கு வேணாம்னு நினைக்கிறோம் அந்த ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுக்குறே கடவுளே அப்படின்னு மனவரத்தில் ரொம்ப வேண்டியிருப்பீங்களே. இனி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு ரொம்ப மனசுல வேதனைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரே நொடியில ஒரு நிமிஷத்துல கிடைக்க போகுதுங்க. இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமான பயத்துல இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப நாளா ஒரு உறவு உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். ஒரு நாள் திடீர்னு ஒரு காரணத்தினால உங்க மேல உயிரே வச்சிருந்த உறவு உங்களை பிரிஞ்சு சென்றிருக்கும். இன்றைய நாள் வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் அந்த உறவை எதிர்பார்த்து காத்திருக்கோங்க. அவங்களுக்காக வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயத்தையும் இழக்க நாங்க தயார். ஆனா அவங்கள மட்டும் எங்களால இழக்க முடியாது. நாங்க காத்திருக்கிறதே அவங்களுக்காக தான். அவங்க எங்களுடைய வாழ்க்கையில திரும்ப கிடைப்பாங்கன்னு எத்தனை நிமிஷம் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. யாருக்காக இத்தனை நாட்கள் மிகப்பெரிய உள்ள கடவுளை வேண்டி காத்திருந்தீங்களோ அவர்களே உங்களுடைய வாழ்க்கையில தேடி வரப்போறாங்க. உங்களை இழந்த நபர்களை நீங்க சந்திக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் செல்வத்தாலான பிரச்சனைகள்னால ஒவ்வொரு நாளுமே மன உளைச்சல தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா செல்வத்தால பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே ஃபோன் ஏதாச்சும் ஒரு அண்ணம்புல இருந்து வருதுன்னா கூட எடுக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. மனசுல வேதனைகள், ஐயோ யாராச்சும் கடன் கொடுத்தவங்களை அவங்க கால் பண்றாங்களோ அப்படின்ற பயம். இப்படியே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த ஃபோன் காலை கூட எடுக்க முடியாத அளவுக்கு தவிர்க்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு இந்த நிமிஷம் வரைக்கும். இனியும் அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு இந்த கும்பராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்ததையும் விட உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் என்பது அதிகரிக்க போகுதுங்க. நீங்க நினைச்சு நினைச்சு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தீங்க, ஐயோ செல்வ பிரச்சனையால ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கமே, ரொம்ப பிரச்சனைகளா வந்துகிட்டே இருக்கு, எனக்கு நம்மளுடைய செல்வ பிரச்சனை தீரும், எனக்கு நம்மளுடைய செல்வ பிரச்சனை வந்து ஆஹ் வெளி வெளியே வரும் அப்படின்னு ரொம்ப மனசுல வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்க போகுது, தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமும் ஏற்பட போகுது.
இனியும் உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பிரச்சனைகள் வரும்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமா கிடையவே கிடையாது. நீங்களே வேணும்னு நினைச்சாலும் வருவதாது, வரவே வராது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. நான் தப்பே பண்ணலைனாலும் ஏங்க என்னைய மட்டும் எல்லாரும் தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி மாட்டி விட பார்க்காங்க. நான் மற்றவங்க எல்லாத்துக்குமே நல்லது தான் பண்ண நினைக்கிறேன், ஆனாலும் ஏன் என்னையவே மாட்டி விட நினைக்கிறாங்க? நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் இந்த ஒரு நாள் அப்படின்றதுனால மிகப்பெரிய அளவு கோபம் என்பது கும்பராசினுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. ஆனா இனி இந்த வாழ்க்கையில இவங்களே தப்பு பண்ணாம மற்றவங்க மாட்டி விட முயற்சி செய்தாலும் அதை அனைத்தையுமே முறியடித்து அவர்கள் அனைத்துமே சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனியும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லா விதமான நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு விஷயத்த நீங்க கட்டாயமா பண்ணியாகணும். அப்படிங்களா, ஐயோ என்னால முடியுமான்னு தெரியல அப்படின்னு ரொம்ப மனசுல வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்றது ரொம்ப எளிமையான ஒன்று தான், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியா அப்படின்ற அளவுக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இந்த நவம்பர் மாதத்தினுடைய முப்பதாம் தேதி கடைசி நாளாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். மாதத்தினுடைய கடைசி நாளில் அமாவாசை வருவது நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இந்த அமாவாசை நாள் என்றாலே ரொம்பவே சக்தி வாய்ந்ததுங்க. அப்படி வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் மறந்துடாமல் உங்களுடைய அதாவது கோவிலுக்கு, குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வரும்பொழுது அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை நீங்க எட்டு வர வேண்டும். உங்களுடைய காலடி மண்ணாவும் இருக்கலாம், அல்லது கோவில் இருக்கக்கூடிய காலடி மண்ணாவும் இருக்கலாம். அந்த காலடி மண்ணை எட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைவாசல் முன்பு ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சு நீங்க கெட்டி விட வேண்டும். இந்த ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வீட்டு முன்பு கெட்டி விடுவது மூலியமா மட்டுமே, அதாவது குலதெய்வத்தினுடைய இந்த மண்ணை எட்டு வந்து கெட்டி விடுவது மூலியமா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உள்ள மாற்றங்கள் ஏற்படும். இது நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய உள்ள பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்கள் விருப்பத்துடனும் முழுமையான மனசுடனும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும்ன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். ஒரு சில நபர்கள் நாட்கள் கடந்து போகுது ஐயா, நீங்க இதற்கு முன்பு ஒரு நாள் சொன்னீங்க, இப்போ ஒரு நாள் சொல்றீங்க, எதைதான் உண்மை என்று நம்புவதுன்ற குழப்பத்துல ஒரு நபர்கள் கேட்குறீங்க. உங்களுக்கான விளக்கத்தை நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மாறவே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியும். ஏன்னா எத்தனையோ நபர்கள் இந்த கும்பராசிக்கு ஐயா நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கையில இப்ப நடந்துருச்சு, நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய செல்வ பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்ந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நபர்களும் பதி நபர்களுக்கு மேல நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. கட்டாயமா இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில தான் நடக்க போகுது. ஆனா என்ன அப்படின்றது போது பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லோருடைய வாழ்க்கையும் கும்பராசியில நடந்துருமான்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு தப்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கும்பராசியில எல்லாத்துக்குமே கஷ்டம் கிடையாது. ஒன்று ரெண்டு பேத்துக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் வாழதான் செய்றாங்க. அந்த ஒரு விஷயம் போலவே தான் இந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில அமையும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும், நம்பிக்கொள்ளணும், முழுமையான மனசுடனும். கும்பராசிக்காரர்கள் இதை செஞ்சாங்க அப்படின்ற போது, அதாவது இதை குலதெய்வ கோயிலுக்கு சென்று மண்ணெட்டு வந்து வீட்டில் கட்டினாங்க அப்படின்ற போது எல்லாருக்குமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செய்ய முடியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம புதிய பரிகாரங்கள் ஏதாச்சும் பார்ப்போம். கண்டிப்பா அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் இதை செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கையுடன் நல்லதே நடக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.